ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது சங்கீதம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலைக் கேட்டு அவர்களை இரட்சிக்கிறார்.
ஒரு மனுஷன் தேவனுக்கு பயந்து நடக்கிறதுனால் அவனுக்கு கிடைக்கிற மூன்று ஆசீர்வாதங்களை இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. முதலாவதாக, ஒரு மனுஷன் தேவனுக்கு பயந்து நடந்தால் அவனுடைய விருப்பத்தின்படி கர்த்தர் அவனுக்கு செய்வார். நமக்கு அநேக விருப்பங்கள் இருக்கின்றது, ஆனால் எல்லாம் நிறைவேறுவது இல்லை. நாம் ஆசைப்படுகிற காரியங்கள் பலதும் நம்முடைய வாழ்க்கையிலே இன்னும் நிறைவேறாமல் தான் இருக்கிறது. ஒரு மனுஷன் தேவனுக்கு பயந்திருந்தால் அவனுடைய இருதயத்தின் விருப்பங்களை கர்த்தர் அவனுக்கு செய்து கொடுக்கிறார். இரண்டாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் கூப்பிடுதலை ஆண்டவர் கேட்கிறார் என்று. கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷன் ஆண்டவரை பார்த்து கூப்பிடுகிற பொழுது அவனுக்கு தேவன் செவி கொடுக்கிறார். எத்தனையோ பேருடைய ஜெபங்கள் கேட்கப்படாமல் போகிறது. அவர்களுடைய கூப்பிடுதல் கர்த்தருடைய சந்நிதியை சென்று எட்டாமல் போய்விடுகிறது. அவர்களுடைய வேண்டுதல்கள் அவர்களிடத்திலேயே திரும்ப வந்து விடுகிறது. ஆனால் தேவனுக்கு பயந்து ஒரு மனுஷன் நடந்தால் அவனுடைய கூப்பிடுதலை, ஜெபத்தை, விண்ணப்பங்களை ஆண்டவர் கேட்கிறார். மூன்றாவதாக அவர்களை ரட்சிக்கிறார். ரட்சிக்கிறார் என்றால் தப்புவிக்கிறார், காப்பாற்றுகிறார் என்கிறது பொருள். தேவ பயத்தோடு நாம் வாழுவோமானால் நமக்கு எவ்வளவு இக்கட்டுகள் வந்தாலும், துன்பங்கள், தீமைகள் வந்தாலும் அவைகளெல்லாவற்றிலிருந்தும் அவர் நம்மை காப்பாற்றுவார். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையின் மிக மிக மேன்மையான ஆசீர்வாதங்களாகிய இந்த மூன்று காரியங்களையும் பெற்றுக்கொள்வது தேவ பயத்தினாலே. ஆகவே அனுதின வாழ்க்கையிலே ஒவ்வொரு காரியங்களிலேயும் கர்த்தருக்கு பயந்து வாழுவோம். இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையிலே தேவ பயத்தின் ஆசீர்வாதங்களாகிய மூன்று காரியங்களை நீர் எங்களுக்கு சொல்லி இருக்கிறீர். எங்கள் விருப்பத்தின்படி நீர் எங்களுக்கு செய்கிறவர், எங்கள் கூப்பிடுதலை கேட்கிறவர், எங்களை இரட்சிக்கிறவர். இந்த ஆசீர்வாதங்களை நாங்களும் பெற்றுக்கொள்ள எங்களை வழிநடத்தும், தேவ பயத்திலே நிலைநிறுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.